தமிழை போற்றி. முதலமைச்சர் ஐயா, உங்கள் பவர் உங்களுக்கு தெரியல. கேப்டன் அமெரிக்கா எப்படி வந்து ஸ்லேடு வச்சுருக்கானா, தார் எப்படி சுத்தியல் வச்சுருக்கானா, வந்து அயன்மேனுக்கு எப்படி கவச உடைய, அது மாதிரி உங்கள்கிட்ட பவர் இருக்குது. நீங்கள் இல்லைன்னா காங்கிரஸ் ஒத்த சீட்டு ஜெயிக்க முடியுமா? பப்பு இளவரசர் ராகுல் காந்தி இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே வர முடியுமா? செல்வ பெருந்தகை வாயை திறந்து பேச முடியுமா? ஆனால் நீங்கள் என்னன்னா உங்கள் பவர் தெரியாமல் இருக்கீங்க. இப்போ தமிழ்நாட்டு மக்கள் செத்துக்கிட்டு இருக்கான். ஏதோ ஏரியானா கூட பரவாயில்லைங்க, உங்க ஏதோ ஏரியானாலும் பரவாயில்ல. ஆனால் உங்கள் ஏரியா, நீங்கள் பிறந்து வளர்ந்த பூமி, உங்கள் அப்பா பிறந்து வளர்ந்த பூமி, டெல்டா மாவட்டம், தஞ்சை மாவட்டம், விவசாயி பூரா சோத்துக்கு வழி இல்லாமல், விவசாயம் இல்லாமல், தண்ணி இல்லாமல் செத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் அந்த இதே இல்லாமல் இருக்கீங்களே. கேட்டால் கூட்டணி கட்சியை இலக்காரம் பேசுறியாம். அவன் வந்து தண்ணி தரையிலன்னு கூட இது எனக்கு பிரச்சனை இல்லைங்க. தண்ணி தரல, தமிழை முறை செத்து ஒளியிறான், அது வேற எனக்கு. ஆனால் உங்களை மதிக்கலையில stalin ஐயா வந்து அங்கே karnataka முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் உங்களை மதிக்கலை. அதே அதை நினச்சாத்தே எனக்கு அசிங்கமாக இருக்குது. வந்து காவிரி ஒழுங்காற்று வாரியம் வந்து எவ்வளோ தண்ணி தர சொல்லியிருக்கேன்? ஒரு டிஎம்சி ஒரு டிஎம்சி நூறு கோடி நூறு கோடி கனஅடி தண்ணி தர சொல்லியிருக்கேன். ஆனால் எவ்வளோ திமிர் இருந்தால் உங்கள் உங்கள் கூட்டாளி, உங்கள் உயிர் நண்பன் சித்தராமையாவும் சிவராஜ் குமாரும் சேர்ந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சும்மா சு குட்டி பையன் சுச்சா போன அளவுக்குன்னு எட்டாயிரம் கனஅடி தண்ணி தரேங்கிறான். இதெல்லாம் பிச்சையா விட்றியான்? ஆ, இயற்கை வளம் காவேரி, காவேரி தாய் தமிழகத்துக்கு உரியவள். ஆனால் நீங்கள் வந்து பிச்சு சின்ன பையன் இது பண்ணுற மாதிரி எட்டாயிரம் கண்ணடி இருக்கு, வெக்கம் இல்லாமல் இருக்கீங்களே ஐயா முதலமைச்சர். அதை நினச்சாதே வேதனையாக இருக்குது. இதில் வந்து அவர் வந்து துரைமுருகன் பேசுகிறாப்புல, ஆ அவ்வளோ விட்டுருவாங்களா எட்டாயிரம் கண்ணடி? இது எடப்பாடி என்ன செஞ்சாரு? எடப்பாடி டெட்பாடி எடுபுடி, அதை வந்து அந்த டயர்னு கீழே பேசாதீங்க. நீங்கள் என்ன செஞ்சீங்க? நீங்கள் என்ன செஞ்சீங்க? இந்த எடப்பாடி இருந்தாப்புல யார் இருந்தாலும் நடக்கலையே. அவன் பிஜேபிக்காரன், காங்கிரஸ்காரன், மதசார்பற்ற ஜனதாதளம் எல்லாரும் ஒன்றா இருக்கியால, எல்லா கட்சிக்காரனும் ஒன்றா சேர்ந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி தராதங்கிறியான். நீங்கள் என்ன செஞ்சீங்க? நீங்கள் வந்து உங்கள் கூட்டணி கட்சினா இதை மட்டும் விசிகா இவன் ஒரு ஆள், அடுத்து வந்து காங்கிரஸ் கூட்டணி பாருங்க தண்ணி தர மாட்டேங்கிறியான். ஸோ அந்த அத்தியாவசிய தேவை தண்ணி, அதை தர மாட்டேங்க. அவன் கூட கூட்டணி முக்கியமாக. தன்மானத்தை இது பண்ணுங்க, உங்கள் சுயமரியாதையை காட்டுங்க. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நீங்கள் இதே மாதிரி தமிழனுக்கு துரோகம் செஞ்சீங்க. அப்போ கூட வந்து பரவாயில்ல, அப்பயாவது வந்து வந்து மந்திரி பதவி, ராஜானே மந்திரி பதவியில் இருந்தார், டிஆர் பாலு மந்திரி பதவி இருந்தார், அதனால அந்த தமிழனுக்கு துரோகம் செஞ்சீங்க, ஓகேங்க. இப்போ என்ன பிரயோஜனம்? நாற்பது பேர் சமோசா தானே இங்கே சாப்பிட போகிறாங்க. பத்து பேர் கவுன்சிலர், பத்து காங்கிரஸ்காரர் ஒருத்தவங்க ஜெயிச்சிருக்க முடியுமா? உங்கள் ஓட்டை வாங்கி தானே ஜெயிச்சாங்க, திமுக வச்சு தானே ஜெயிச்சாங்க. நீ நானும் டெல்டாக்காரன்னு சொன்னீங்களே, நானும் டெல்டாக்காரன், நானும் தஞ்சாவூர்லன்னு சொன்னீங்களே, இப்போ செத்துக்கிட்டு இருக்காங்க சாப்பாட்டுக்கு இல்லாமல் திமுறா பேசுகிறாங்க. உங்களை மதிக்கல. சரி, உதயநிதி அண்ணனையாவது மதிக்கணும்ல, உதயநிதி அண்ணனையாவது மதிச்சாவது ஒரு கண்ணாடி ஒழுங்காற்று நீரியை வந்து வாரியம் சொன்ன தண்ணியை கொடுக்கணும்ல. இதை விட தான் சிவராஜ்குமார் சித்தராமையா கர்நாடகாக்காரங்க, அதில் விடுங்க, தமிழனை பற்றி தெரியாது, தமிழனை பா அவன் செத்தா கூட இது பண்ண மாட்டாங்க, விடுங்க. உங்க பக்கத்தில் உட்காந்துருக்கு செல்வ பெருந்தகைக்கு திமுற பாருங்க, மத்திய அரசு தண்ணி விடணுமா? ஏ என்னடா ஆ காங்கிரஸ் உன் கட்சிக்காரன் தண்ணி கொடுக்கணுங்க, அவன்கிட்ட கேட்க துப்பு இல்லை. மத்திய அரசு மத்திய அரசா கொடுக்கும். இப்போ பிஜேபி இப்போ கர்நாடகாவில் இருந்தால் நானே இது பண்ணுவேன், மோடி அரசை தண்ணியை கொடு, எடியூரப்பா அரசை தண்ணியை கொடு அப்படின்னு நானே பேசுவேன். தேஜஸ்வி சூர்யா நான் தான் வந்து ஒரே அண்ணாமலையை பார்க்க தண்ணியை கொடுன்னு கேட்பேன். ஆனால் அங்கே ஆள்றது காங்கிரஸ் நெருங்கிய நண்பருங்க. stalin ஐயா சொன்னால் ஓடோடி வருவார் சிவராஜ் சிங் சிவராஜ்குமார் சித்தராமையா. உங்களை பயந்து நீங்கள் வரல் காட்டினா போதும் தண்ணியை திறந்துருவியான், வரல் காட்டினா போதும் stalin ஐயா. ஆனால் காட்ட மாட்டாரே, ஏன்னா கூட்டணி. இங்கே நீங்கள் மட்டும் இந்த இருபது பேர் ஒரு ராஜினாமா பண்ணுறேன்னு சொல்லுங்க, சொன்ன அடுத்த நாளே இது பண்ணிடுவாங்க, அடுத்த நாளே தண்ணியை விட்டுருவியான். எதிர்கட்சி தலைவர் பப்புக்கு போயிடும், ராகுல் காந்திக்கு எதிர்கட்சி தலைவர் பதவி போயிடும், அதுக்காகவே இது பண்ணுவாப்புல. ஆ நீங்கள் அதெல்லாம் கேட்காம இப்படி செய்கிறீங்க. நாடு நான் இதாக போகணும். இதில் என்னென்னா மேகதாது அணை வேற கட்ட போறியா, மேகதாது அணைலாம் கட்டுனேன்னு அவ்வளோதான், தமிழையும் போக வேண்டியதேன். எங்கிட்டாவது பஞ்சம் முளைக்க போ மொதல் போன மாதிரி மும்பை டெல்லின்னு போன மாதிரி மறுபடியும் போக வேண்டியதே. பீகார்கார் எங்கே வரையா நம்ம அங்கே போயிட வேண்டியதே, பஞ்சம் முளைக்கதையும் போகணும். அப்படித்தான் வந்து அந்த அஞ்சு வருஷம் இந்த இன்னும் மூணு வருஷத்தில் செஞ்சிருவீங்க, எங்களை செஞ்சு தமிழனை அழிச்சிருவீங்க. தண்ணி ஏக்க துப்பு இல்லாத முதலமைச்சர்னு கண்டவன் பேசுறியா? நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், நீங்கள் கைகட்டினா தண்ணி வரும் முதலமைச்சரே. இனிமேலாவது இறக்கம் காட்டுங்க தமிழை போற்றி.